இன்றைக்கு கோயம்பேட்டிலிருந்து இயங்குகின்ற பேருந்துகள் kilambakkam பேருந்து நிலையத்திற்கு வந்து தெற்கு பகுதிக்கு செல்லும். முழுமையாக நாளையிலிருந்து kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயங்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
Villupuram, Kumbakonam, Salem, Coimbatore, Madurai, Tirunelveli என்ற 6 அரசு போக்குவரத்து கழகங்களுடைய பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து kilambakkam வந்து அந்தந்த வழித்தடத்தில் இயங்கும். பொங்கல் வரை இந்த நிலை நீடிக்கும். பொங்கலுக்கு பிறகு அந்த அத்தனை பேருந்துகளும் கிளாம்பாக்கத்திலிருந்து தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளுக்கு இயக்கப்படும். அது 1140 புறப்பாடுகள். அந்த 1140 புறப்பாடுகளும் பொங்கல் வரை கோயம்பேட்டிலிருந்து kilambakkam வழியாக இயக்கப்படும். பொங்கலுக்கு பிறகு முழுமையாக kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்படும். அரசு விரைவு போக்குவரத்து கழகம் நாளையிலிருந்து முழுமையாக இங்கிருந்து மட்டும்தான் இயங்கும். பெங்களூர் செல்கின்ற பேருந்தை ECR போகிற பேருந்துகள் மாத்திரம் அங்கிருந்து இயங்கும். மற்ற தெற்கு நோக்கி போகின்ற அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அத்தனையும் நாளையிலிருந்து இங்கு இயங்கும். மற்ற அரசு போக்குவரத்து கழகங்கள் பொங்கலிலிருந்து முழுமையாக இங்கிருந்து இயங்கும். சென்னை கிளாம்பாக்கத்தில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய பேருந்து முனையமாக இந்த பேருந்து முனையம் அனைத்து வசதிகளுடன் CMDAவால் அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே சென்னை கோயம்பேடு பேருந்து முனையத்திலிருந்து இயங்கிய பேருந்துகள் இனி எந்தெந்த வகையில் இங்கிருந்து இயங்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடத்தில் எடுத்துக்கூற விரும்புகிறேன். அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு கோயம்பேட்டிலிருந்து இயங்குகின்ற பேருந்துகள் kilambakkam பேருந்து நிலையத்திற்கு வந்து தெற்கு பகுதிக்கு செல்லும். தென்பகுதிக்கு செல்கின்ற பேருந்துகள் பெங்களூர் கிழக்கு கடற்கரை சாலையிற்கு செல்கின்ற பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து இயங்கும். அதே போல தென் தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற பேருந்துகள் அத்தனையும் SETC அரசு விரைவு போக்குவரத்து கழகம் நாளை காலை முதல் பேருந்து 4 மணி அளவிலே வரும். அதற்கு பிறகு வருகின்ற அத்தனை பேருந்துகளும் kilambakkam தான் வரும், கோயம்பேட்டிற்கு செல்லாது. எனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை முழுமையாக நாளையிலிருந்து kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயங்கும். சாதாரண நாட்களில் 300 புறப்பாடுகளும் வார இறுதி நாட்களில் 360 புறப்பாடுகளுமாக கொண்ட அந்த அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துடைய பேருந்து அத்தனையும் கிளாம்பாக்கத்திலிருந்து இயங்கும்.
அதேபோல சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பாக இயக்கப்படுகின்ற பேருந்துகள் நாளை டிசம்பர் 31ஆம் தேதி காலையிலிருந்து சென்னையின் எல்லா பகுதிகளுக்கும் கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படும். இந்த பேருந்துகள் ஏற்கனவே இந்த வழித்தடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற பேருந்துகளை தாண்டி கூடுதலாகவும் பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. எம்டிசி எனப்படுகின்ற மாநகர போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு இங்கிருந்து 270 நடைகள் இயக்கப்படும். 5 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து இங்கிருந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு செல்லும். அதே போல இங்கிருந்து தாம்பரம் செல்கின்ற பேருந்துகள் 2 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து கிளாம்பாக்கத்திலிருந்து தாம்பரத்திற்கு புறப்படும். இங்கிருந்து கிண்டிக்கு செல்கின்ற மாநகர போக்குவரத்து கழக பேருந்து 3 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து என்று இயக்கப்படும். ஏற்கனவே இந்த வழித்தடத்தில் 2386 நடை பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூடுதலாக 1691 நடை இயக்கப்பட இருக்கிறது. எனவே மொத்தம் 4077 நடைகள் கிளாம்பாக்கத்து இந்த வழித்தடத்திலே இயக்கப்படும். அதே போல இந்த அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அல்லாத மற்ற 6 போக்குவரத்து கழகங்கள் விழுப்புரம், கும்பகோணம், சேலம், கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி என்ற இந்த 6 அரசு போக்குவரத்து கழகங்களுடைய பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து kilambakkam வந்து அந்தந்த வழித்தடத்தில் இயங்கும். பொங்கல் வரை இந்த நிலை நீடிக்கும். பொங்கலுக்கு பிறகு அந்த அத்தனை பேருந்துகளும் கிளாம்பாக்கத்திலிருந்து தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளுக்கு இயக்கப்படும். அது 1140 புறப்பாடுகள். அந்த 1140 புறப்பாடுகளும் பொங்கல் வரை கோயம்பேட்டிலிருந்து kilambakkam வழியாக இயக்கப்படும். பொங்கலுக்கு பிறகு முழுமையாக kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்படும். அதே போல ஆம்னி பேருந்துகள் இன்றைக்கு இங்கிருந்து தங்களுடைய செயல்பாட்டை துவங்கிவிட்டார்கள். kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து ஏற்கனவே அவர்களுக்கு டிக்கெட் புக்கிங் ஆகியிருக்கின்ற காரணத்தினால் பொங்கல் வரை சென்னை புற நகரத்திலிருந்து இயக்கப்படும் அந்த பேருந்துகள் எல்லாம் பொங்கலுக்கு பிறகு முழுமையாக கிளாம்பாக்கத்திலிருந்து அந்த ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படும். எனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை நாளையிலிருந்தே முழுமையான செயல்பாடு இங்கிருந்து துவங்கும். மாநகர போக்குவரத்து கழகம் நாளை காலையிலிருந்து இங்கிருந்து அனைத்து சென்னை மாநிலத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் பேருந்துகள் இயக்கப்படும். அரசு போக்குவரத்து கழகத்தின் மற்ற 6 போக்குவரத்து கழகங்கள் பொங்கல் வரை kilambakkam வழியாக செல்பவை பொங்கலுக்கு பிறகு முழுமையாக கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படும். ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கத்திலிருந்து முழுமையாக இயக்கப்படும்.
சார், பொங்கல் சிறப்பு பேருந்துகள் எங்கிருந்து தொடங்கப்படும்? அந்த குறித்த தகவல்.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒரு 5 இடங்களில் சிறப்பு பேருந்து முனையங்கள் ஏற்படுத்தப்படும். அது இந்த 10 நாட்களில் இங்கே இருக்கின்ற போக்குவரத்து நிலைய வசதி, மக்களுடைய பயன்பாடு, இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்வு ஒரு ஆலோசித்து அதற்கு அடுத்த கட்டம் அறிவிக்கும்.
வெளியூர்ல இருந்து வர பேருந்துகள் வந்து பேருந்து முனையத்துக்குள்ளார எப்படி சார் என்ட்ரி ஆகும்? டிராபிக் அஃபெக்ட் ஆகாம உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு என்ன?
ஏற்கனவே பரிசோதித்து தான் சிஎம்டிஏவிலிருந்தும் காவல்துறையிலிருந்தும் போக்குவரத்து கழகத்திலிருந்தும் அதையெல்லாம் ஒரு பரிசோதனை ஓட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. பிரச்சனை எழாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகள் அங்கங்கே முழுமையாக செய்யப்பட்டிருக்கிறது.
பஸ் ஸ்டாண்ட் வந்ததுனால பெரிய அளவுல சுற்றுப்புறங்கள்லாம் வந்து பெரிய வளர்ச்சி வருது. குறிப்பா ஜிஎஸ்டி மாடல்ல கம்ப்ளீட்டா ஆக்கிரமிச்சு கடைகள் நிறைய வந்திருக்கு. காவல்துறையினர் கண்டுக்கிறதுன்னு ஒரு புகார் சொல்றாங்க. அந்த ஆக்கிரமிப்புகள் எடுக்கிற நடவடிக்கை
இப்ப நீங்க சொல்லியிருக்கிற புகார் காவல்துறைக்கு தெரிவிக்கப்படும். தேவைப்படுகிற இடங்களில் நடவடிக்கை எடுக்கப்படும்.
அது பெரிய ஒரு டிராபிக் திருப்பி ஆகும் அப்படின்றாங்க.
அதை நீங்க இப்ப
மெயினா சார், கூடுவாஞ்சேரி சீங்கப்பெருமாள் கோயில்ல கண்டிப்பா டிராபிக் ஆகும். நடைபாதை கடையே ஆயிரக்கணக்கில் இருக்குது. மற்றபடி பொன்னேரி மறைமலை நல்லா அகலமா இருக்குது. அந்த ரெண்டு இடத்துல மட்டும் நீங்க தனி கவனம்.
உங்கள் கருத்துக்கள் காவல்துறையோடு கலந்து ஆலோசிக்கப்பட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
பொங்கல் சிறப்பு பேருந்துகள் இயக்கம் தொடர்பா
சார், இந்த கட்டண விவரம்ன்றது சிறப்பு பேருந்துகள் ஏதாவது இயக்கப்படுமா? அருகாமையில் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள் கூடுவாஞ்சேரி, வண்டலூர், ஊரப்பாக்கம் இந்த ரயில் நிலையத்திலிருந்து இங்க வர்றதுக்கான சிறப்பு பேருந்து ஏதாவது இயக்கப்படுமா? பயணிகள் பயணிகள்.
இல்லை, ஏற்கனவே மெட்ரோவுக்கு நாம் மினி பஸ் கொடுத்துருக்குறோம், உங்களுக்கு தெரியும். அது போன்று தேவை இருக்கிற பட்சத்தில் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இந்த கட்டண விவரங்கள் எப்படி சார்?
ரிசர்வேஷன் கவுண்டர்லாம் இங்கேயே ரன் ஆகும் சார்.
kilambakkam வரைக்கும் நான் கட்டணம் போட முடியுமா இல்லை சென்னை?
ஆமா, kilambakkam ஸ்டேஜ் என்று வரப்பட்டு அதுக்கான கட்டணம் தான் வசூலிக்கப்படும்.
சார், பொங்கல் சிறப்பு பேருந்துகள்
சார், இப்போ
வந்து
இயக்கம் தொடர்பா எப்போ ஆலோசனை நடத்த போறோம்?
ஆம்னி பேருந்துகள் நிறுத்தப்படுறது அதுக்கு இடங்கள்லாம்
அவர்களோடு ஆம்னி பேருந்து உரிமையாளர்களோடு சிஎம்டிஏ நிர்வாகத்திலிருந்து ஆலோசனை எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு தான் இந்த நடவடிக்கை துவங்கியிருக்கிறது.
சார், இப்போ பொங்கலுக்கான ரிசர்வேஷன்லாம் இங்கேருந்து நடக்குமா?
சார், இப்போ எஸ்சிடிசியில் ஆன்லைன் புக்கிங்
கவர்மெண்ட் பஸ் எல்லாம் எப்படி கவுண்டர் ரிசர்வேஷன்லாம் கேட்குறேன்.
ஆன்லைன்லயும் இருக்கு, இங்கேயும் ஆன்லைன்லையும் பண்ணிக்கலாம், இங்கேயும் பண்ணிக்கலாம்.
சார், இப்போ எஸ்சிடிசியில் ஆன்லைன் புக்கிங் எப்போ இருந்து சார் ரிஃப்ளெக்ட் ஆகும்? கிளாம்பாக்கத்துல இருந்து தான் போகிற மாதிரி
1ஆம் தேதி ஜனவரி 1
ஒன்றாம் தேதியிலேருந்து.
சார், இப்போ மெயின்டெனன்ஸ் வந்து எந்த அளவுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணிருக்கோம்? ஏன்னா இப்போ நல்லா பக்காவா ரெடி பண்றோம். ஆனா மக்களுக்கும் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றது இல்ல.
இல்ல, உலகத்தரம் வாய்ந்த முறையில கட்டப்பட்டிருக்கு.
மெயின்டெனன்ஸ் புவரா இருக்கிறதுனாலே ரொம்ப
அரசு பேருந்துனாவே அது பாதுகாப்பற்ற முறையில இருக்கும்.
என்டையர் கேம்பஸ் வந்து
யார் இதை வந்து பாதுகாப்புல மெயின்டெனன்ஸ்ல?
நீங்க இப்ப பாத்தீங்கன்னா முழுமையா வந்து சுத்தம் செய்வதற்கான கருவிகள் எல்லாமே இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாமும் அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லாமே ஆலோசிக்கப்பட்டு தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க போக போக பாருங்க, எல்லாம் சரியா சிறப்பாக செயல்படும்.
சார், அரசு விரைவு பேருந்தா இருக்கட்டும், ஆம்னி பேருந்தா இருக்கட்டும், மாநகர பேருந்தா இருக்கட்டும், பொங்கல் வரைக்கும் கோயம்பேட்டிலிருந்து kilambakkam வந்து போற மாதிரி, பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்கிருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக போற மாதிரி.
அரசு அல்ல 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 அதான் திரும்பி சொல்றேன். அரசு விரைவு போக்குவரத்து கழகம் நாளையிலிருந்து முழுமையாக இங்கிருந்து மட்டும்தான் இயங்கும். பெங்களூர் செல்கின்ற பேருந்தை
ஓஎம்ஆர்.
ஈசிஆர் போகிற பேருந்துகள் மாத்திரம் அங்கிருந்து இயங்கும். மற்ற தெற்கு நோக்கி போகின்ற அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அத்தனையும் நாளையிலிருந்து இங்கு இயங்கும். மற்ற அரசு போக்குவரத்து கழகங்கள் பொங்கலிலிருந்து முழுமையாக இங்கிருந்து இயங்கும்.
திருவண்ணாமலை
அந்த மாதிரி போற ரூட்ஸும் இங்க இருந்தா போகும்.
எல்லாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.